விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து போச்சு. அண்ணா திமுக ஆட்சியில இன்னைக்கு அரிசி விலை என்னன்னு பாருங்க, திமுக ஆட்சியில அரிசி விலை என்னன்னு பாருங்க, அண்ணா திமுக ஆட்சியில பருப்பு விலை என்னன்னு பாருங்க, திமுக ஆட்சியில என்ன விலைன்னு பாருங்க, கடலை எண்ணெய் விலை அண்ணா திமுக ஆட்சியில என்ன, திமுக ஆட்சியில என்ன, எல்லாமே சுமார் நாற்பது சதவீதம் உயர்ந்து போச்சு. ஆனா மக்களுக்கு வருமான குறைவு, செலவு அதிகரிப்பு, இதனால் ஏழை மக்கள் துன்பப்படுறாங்க. அப்படி துன்பப்படுகின்ற ஆட்சி தொடர வேண்டுமா? அதே போல கட்டுமான பொருட்கள் நீங்க பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க கட்டுமான பொருள். இன்றைக்கு இங்கெல்லாம் கனிம வள கொள்ளை அதிகமா நடக்குதுன்னு நான் கேள்விப்பட்டேன். இன்னைக்கு ஜல்லி அங்க வந்து நமக்கு வீடு கட்டுறது ஜல்லி வேணும். அண்ணா திமுக ஆட்சியில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்த ஜல்லி இப்ப நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு யூனிட். திமுக ஆட்சியில் அண்ணா திமுக ஆட்சியில் ஒரு யூனிட் எம்சாண்ட் மூவாயிரம் ரூபாய்க்கு வித்தது, இன்னைக்கு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு எம் ஒரு யூனிட் எம்சாண்ட். ஒரு செங்கல் அண்ணா திமுக ஆட்சியில் ஆறு ரூபாய், இன்னைக்கு பத்து ரூபா. ஒரு டன் கம்பி அண்ணா திமுக ஆட்சியில் நாற்பதாயிரம் ரூபாய், இன்றைய தினம் எழுபதாயிரம் ரூபாய். மரம் கேட்க வேண்டியதில்லை. சிமெண்ட் வெளியே மார்க்கெட்ல அண்ணா திமுக ஆட்சியில் இருநூத்தி நாற்பது, திமுக ஆட்சியில் முன்னூத்தி ஐம்பது ரூபா. எவ்வளவு விலை உயர்ந்திருக்குது. இதை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த அரசு எந்த நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா எல்லாமே கவனிக்கிற இடத்துல கவனிச்சிடுறாங்க. அதனால இதை பத்தி கவலைப்படாத ஒரு அரசாங்கம் திமுக அரசாங்கம் என்பதை இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு எனக்கு கிடைத்த தகவல், எல்லா குவாரிகள், இந்த ஜல்லி உடைக்கிற குவாரி, எம்சான் தயார் பண்ற குவாரியில ஒரு டன்னுக்கு நூறு ரூபா கொடுக்கணும் இருக்காரு. ஒரு டன்னுக்கு நூறு ரூபா, ஒரு யூனிட்டுக்கு நாலு டன். அப்படின்னா ஒரு யூனிட் நானூறு ரூபா லஞ்சம் கேட்கிறாங்களா அந்த அரசாங்கம். இந்த அரசாங்கம் தொடர வேண்டுமா? நானூறு ரூபா வாங்கினா நானூறு ரூபா ஏத்திடுவாங்க விலையில. மக்கள் தலையில தான் வந்து விழியும். இப்ப ஏற்கனவே விலை உயர்த்திட்டாங்க. திமுக ஆட்சியில ஜல்லி விலை உயரும், எம்சென்ட் உயர்வு எல்லாம் உயர்ந்து போச்சு. மேலும் ஒரு டன்னுக்கு இன்னையிலிருந்து நூறு ரூபா கொடுத்தா தான் கிரசர் இயக்க வேண்டும் என்று அந்த துறையுடைய அமைச்சர் இன்றைக்கு சொல்லி உத்தரவு போட்டிருப்பதாக, அதாவது இதெல்லாம் எப்படின்னா மறைமுகமா உத்தரவு போட்டு வசூல் பண்றது. ஆக இதெல்லாம் தகவல் வெளியாகி இருக்குது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இந்த கிராமத்துல சொல்லுவாங்க, எரியிற வீட்டுல பிடுங்குவதெல்லாம் மிச்சம்பாங்க. எரியிற வீட்டுல பிடுங்குவதெல்லாம் மிச்சம்ட்டு திமுக காரர் முடிவு பண்ணிட்டாங்க. திமுக அமைச்சர்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, இன்னும் அடுத்த ஆண்டு திமுக ஆட்சிக்கு வராது, இருக்கின்ற வரை கொள்ளையடிச்சுக்கலாம்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனாலதான் இன்றைக்கு குவாரி இல்ல, இன்றைக்கு ஒரு டன் இன்றைக்கு அந்த ஜல்லிகள் எடுத்தா நூறு ரூபாய் இவர்கள் லஞ்சம் கொடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு உத்தரவு போட்டிருப்பதாக, அவளு வாய்மொழி உத்தரவு போட்டிருப்பதாக தகவல் வந்திருக்குது. கிரசர்காரெல்லாம் இன்னைக்கு யூனியன் பண்ணி கொடுக்க முடியாதுன்னு தகவல். ஆக இது இந்த ஆட்சியில லஞ்ச லாவண்யம் இல்லாத துறையே இல்லை, அத்தனை துறையும் புறையோடி போச்சு. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டம் அம்மா மினி கிளினிக். இன்னைக்கு கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அங்க ஒரு அம்மா மினி கிளினிக் திறந்தோம். ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு செவிலியர், ஒரு ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிச்சோம். அது இவருக்கு பொறுக்க முடியாத அதையும் மூடிட்டாங்க. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த உடனே இப்ப ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் தான் திறந்தா நீங்க மூடி இருக்கீங்க. அந்த நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் திறக்கப்படும். நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் ஏழைகளுக்கு நல்ல சிறப்பாக சிகிச்சை கொடுக்கக்கூடிய நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் அண்ணா திமுக ஆட்சி வந்த உடனே தொடரும். அதே தாலிக்கு தங்கம் திட்டம் அதை நிறுத்தி விட்டார்கள். இன்னைக்கு இருபத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம் திருமண உதவி திட்டம், ஒரு சவரன் இன்னைக்கு எழுபத்தி ஆயிரம் விற்கிது. அந்த திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம் அண்ணா திமுக ஆட்சி உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் அந்த திட்டமும் தொடரும். அதுபோல நம்முடைய மாணவர்களுக்கு எனக்கு திறமையான கல்வி கிடைப்பதற்காக லேப்டாப் கொடுத்தோம். அந்த லேப்டாப்பையும் நிறுத்திட்டாங்க. அண்ணா திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் பேருக்கு மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுத்தோம். ஏழாயிரத்தி முந்நூறு கோடி இதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அறிவு திறன் உள்ள மாணவர்களை உருவாக்குவதற்கு அண்ணா திமுக அரசு எடுத்த நடவடிக்கை அத்தனையும் அரசு பள்ளி படித்த ஏழை மாணவர்களுக்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இதை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவருடைய மறைவுக்கு பிறகும் அண்ணா திமுக அரசு தொடர்ந்து செயல்படுத்தியது. அதை வேண்டுமென்றே திட்டமிட்டு அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக நிறுத்தப்பட்டிருக்குது. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி அடுத்த ஆண்டு மலர்ந்தவுடன் இந்த நிறுத்தப்பட்ட லேப்டாப் நம்முடைய மாணவர்களுக்கு தொடரும். கொரோனா காலம் கொரோனா காலம் ஒரு வருடம் மக்களுக்கு வேலை இல்லை. அந்த காலகட்டத்தில் மக்கள் பாதிக்கக்கூடாது என்பதற்காக ரேஷன் கடையில விலையில்லா அரிசி, விலையில்லா எண்ணெய், விலையில்லா சர்க்கரை கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசு. பன்னெண்டு மாசம் கொடுத்தோம். அம்மா உணவகத்துல பன்னெண்டு மாசம் விலை இல்லாம ஏழைகளுக்கு உணவு அளித்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல பள்ளிகள் கல்லூரிகள் அந்த கொரோனா காலத்துல மூடப்பட்டிருந்தது. கல்லூரிக்கு ஆன்லைன்ல வகுப்பு நடத்தணும், ஆன்லைன்ல தேர்வு பண்ணோம், நல்லா தேர்ச்சி பெற்று அவர்கள் பட்டப்படிப்புல பட்டம் வாங்கினாங்க. அதே போல பள்ளியில படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டோம். எல்லா மாணவருக்கும் ஆல் பாஸ் போட்டோம்ல. அதே போல எல்லா குடும்பத்தைக்கும் அண்ணா திமுக ஆட்சியில பொங்கல் பரிசா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அண்ணா திமுக ஆட்சியில கொடுத்தோம். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்த உடனே நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலை ஒவ்வொரு தீபாவளி என்றும் வழங்கப்படும்.
அதே போல நம்முடைய ஏழைகள் அதிகமாக வாங்க, இங்கே ஏழை தொழிலாளிகள், விவசாய ஏழை தொழிலாளிகள், அதே போல தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிகமாக வசிக்கிற இந்த பகுதியில் அற்புதமான காங்கிரீட் வீடு அந்த ஏழைகளுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். இப்ப இருக்கு இப்ப கட்டுற காங்கிரீட் வீடு மாதிரிலாம் பார்க்காதீங்க. பிரம்மாண்டமான காங்கிரீட் வீடு பல லட்சம் ரூபாயில கட்டி கொடுக்கப்படும். நம்முடைய ஏழைகளுக்கு கொடுக்கப்படும். வீட்டு மனை இருந்தா கட்டி கொடுக்கும். வீட்டு மனை இல்லை அரசாங்கமே வீட்டு மனை வாங்கி அந்த ஏழை தொழிலாளிக்கு, தாழ்த்தப்பட்ட மக்கள், மலைவாழ் மக்களுக்கு, இந்த பகுதியில் இருக்கிற அத்தனை பேருக்கும் உள்ள தமிழ்நாடு முழுவதும் ஏழை மக்களுக்காக காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையில பிரதான திட்டமாக இந்த திட்டம் இடம்பெறும் நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சியில நல்ல மருத்துவம் கொடுத்தோம். மக்களுக்கு நல்ல சிகிச்சை அளிக்கக்கூடிய மருத்துவ வசதி செய்து கொடுத்தோம். நல்ல கல்வி, நீர் மேலாண்மையில் ஏரி, குளம், குட்டை எல்லாம் தண்ணி தேங்கக்கூடிய அளவுக்கு நீர் மேலாண்மையில் கொடுத்தோம். தடையெல்லாம் மின்சாரத்தை கொடுத்தோம். ஏழை எளியவர்களுக்கு விலையில்லை, அதாவது ஏழை எளிய மக்கள் அந்த உணவுப் பொருட்கள் விலை ஏற்றம் இல்லாம அதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பார்த்து கொண்டது. அது மட்டுமல்ல, இந்த பகுதியில் ஏழை மக்கள் நிறைந்தவர்கள் நூறு நாள் வேலை திட்டத்தை திமுக ஆட்சியில நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினாங்க. உயர்த்தினாங்களாமா? நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக அதிகரிக்கும் சொன்னாங்க. அதிகரிச்சாங்களா? அதே போல கல்வி கடன் ரத்துனாங்க, ரத்து பண்ணிருக்காங்களா? கூட்டு அதாவது ரேஷன் கடையில கூடுதலா ஒரு சர்க்கரை கொடுக்க, ஒரு கிலோ சர்க்கரை கொடுக்குறாங்களா, கொடுத்தாங்களா? மாதந்தோறும் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுக்குற கொடுத்தாங்களா? பெட்ரோல் டீசல் குறைச்சாங்களா? அப்படின்னா கொடுக்கப்பட்ட அறிவிப்பு அத்தனையும் பொய் அறிவிப்பு. அதோட ஸ்டாலின் வந்து ஒரு இது மாதிரி ஒரு விளம்பர தாளை அடிச்சு அவரே வெளியிட்டிருக்கார். உங்களுடன் ஸ்டாலின் சொல்லியிருக்கார். பேர் வைக்கிறதுல நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அடிக்கிறதுக்கு யாரும் ஈடு இணையே இல்லை. தினம் ஒரு பேர் வைப்பாங்க. தினம் ஒரு பேரை வச்சு அந்த பேர்ல மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு தந்திர மாடல் அரசாங்கம் திமுக அரசு செயல்பட்டு இருக்குது. அவர் வந்து ஒரு திட்டத்தை அறிவிப்பார். திரு ஸ்டாலின் வந்து இந்த நாலாண்டு காலத்துல ஒரு திட்டத்தை அறிவிப்பார். அதுக்கு ஒரு பேரை வைப்பார், ஒரு குழு போடுவார். அதோடு போச்சு. இதுவரை ஐம்பது குழு போட்டிருக்குது. ஐம்பது திட்டத்தை அறிவிச்சு ஐம்பது குழு போட்டு கிடப்புல கிடக்குது. அப்படியே ஒரு குழு போடுவாரு, அப்படியே டிவிக்கு முன்னாடி வந்து அப்படியே படம் எடுப்பாங்க. அடுத்த நாள் செய்தி வரும், அதோட முடிஞ்சு போச்சு. ஆக இப்படி மக்களை ஏமாற்றுகிற அரசு தொடர வேண்டுமா? இதுல அச்சிட்டு இருக்காங்க. நீங்க எல்லாம் படிச்சு பாருங்க, வீட்டில் கொண்டாந்து கொடுப்பாங்க. நாற்பத்தி ஆறு பிரச்சனை நாட்டு மக்கள்கிட்ட இருக்குதான். நாற்பத்தி ஆறு பிரச்சனை நாட்டு மக்கள்கிட்ட இருப்பதாக இன்றைக்கு தான் முதலமைச்சருக்கு தெரியுது. நாலாண்டு காலம் ஆட்சி செய்து அப்பெல்லாம் மக்களுடைய பிரச்சனையை அவர் கண்டுக்கல. இப்பதான் நாற்பத்தி ஆறு பிரச்சனை மக்கள்கிட்ட இருக்குதுன்னு சொல்லி வீடு வீடு அதிகாரிகள் வந்து மக்கள்கிட்ட கேட்டு குறைகளை கேட்டு மனுவா வாங்கி சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்பி அதை நிவர்த்தி செய்வாங்களாம். இதுக்கு முந்தி அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது ஊர் ஊரா போனாங்க. அவரும் போனாரு, இங்க இருக்கின்ற திமுக எம்எல்ஏவும் போனாங்க. அப்படியே எங்க திட்டு கண்டா ஒரு பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்துட்டு முன்னாடி ஒரு பாய் விரிச்சு போட்டு மக்களையெல்லாம் அமர வச்சு மக்கள்கிட்ட உங்களுக்கு என்ன குறை இருக்குதோ அந்த குறையெல்லாம் மனுவா எழுதி நான் கொண்டு வந்து அங்க கொண்டாந்து பெட்டி வச்சிருப்பாங்க, அந்த பெட்டியில போடுங்க. அந்த பெட்டி பூட்டு பூட்டி சீலை வச்சு நாங்க எடுத்துட்டு போய் ஆட்சிக்கு வந்த உடனே சீலை உடைச்சு பெட்டியை திறந்து மனுவை எடுத்து படிச்சு பார்த்து பிரச்சனை தீர்க்கிறாங்களா? தீர்த்தாங்களா? அத்தனை போய் தானே. சரி, அன்னைக்கே பிரச்சனையெல்லாம் மக்கள்கிட்ட சொல்லி எழுதி அந்த பெட்டியில போட்டாச்சு. அப்ப இப்ப எதுக்கு மறுபடியும் இது தேவை? அது ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை தானே மக்கள்கிட்ட இருக்குது. ஆக மக்களை எப்படி ஏமாற்றுவா என்பதை மட்டும் நீங்க எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம் இருக்குது, நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்றால் ஆசையை தூண்ட வேணும். ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்றால் ஆசை தூண்டணும். அப்படி அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலை ஒட்டி இப்படி ஸ்டாலின் அவர்கள் இப்படி அறிக்கை விட்டு மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்காக தந்திரமா ஸ்டாலின் மாடல் அரசு இந்த வெளியிட்டிருக்கு என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட்டு, போலூர் சட்டமன்ற தொகுதியில் நிறைய திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். அண்ணா திமுக ஆட்சிக்கின்ற பொழுதுதான் போலூர்ல முப்பத்தி எட்டு கோடி மதிப்பில் ரயில்வே மேம்பாலம் கட்டப்பட்டது. தொண்ணூறு சதவீதம் முடிச்சோம். எஞ்சி சதவீதத்தை இவரை வந்து கட்டண மாதிரி திறந்து வச்சு சிக்க வச்சு ஒட்டிச்சிருக்காங்க. குருவிமலை தடுப்பணை பதினோரு கோடியில் அமைக்கப்பட்டது. போலூர் நகரத்தில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் அமைக்கப்பட்டது. போலூர் நகரத்தில் புதிதாக ஒருங்கிணைந்த வேளாண்மை துணை அலுவலகம் ரூ மூணு கோடி முதல் அமைக்கப்பட்டது. போலூர் அரசு மருத்துவமனை புதிய சித்தா பிரிவிற்கான மருத்துவமனை கட்டிடம் காத்திருப்போர் கூடம் ரெண்டு கோடியில அமைக்கப்பட்டது. போலூர் நகராட்சியில் வாரச்சந்தை கட்டிடம் ஒரு கோடியில அமைக்கப்பட்டது. போலூர் நகரத்தில் வணிக வரித்துறை அலுவலகம், ஒருங்கிணைந்த நீதிமன்றத்திற்கான நீதிபதிகள் குடியிருப்பு போன்றவை சுமார் மூணு கோடி மதிப்பில் அமைக்கப்பட்டது. போலூர் ஜெயின் நகர், வசந்தம் நகர், சிம்லா நகர் பகுதியில் சுமார் ஆறு கோடி மதிப்பில் பக்க கால்வாய் தார் சாலை அமைக்கப்பட்டது. போலூர் தொகுதியில் ரெண்டு கோடி மதிப்பில் மின் விளக்குகள் அமைக்க பொருத்தப்பட்டது. போலூர் நகராட்சியில் பதினெட்டு வார்டுகளுக்கு ஒன்று புள்ளி ரெண்டு கோடி மதிப்பில் சிமெண்ட் சாலைகள் கொடுக்கப்பட்டது. இப்படி பல திட்டங்களை அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்து நிறைவேற்றிக்கிறோம். இன்னும் பல கோரிக்கை அடங்கிய மனு கொடுத்திருக்கிறீங்க. அந்த கோரிக்கை அடங்கிய மனு அதிமுக ஆட்சி அமைந்த பிறகு அதை நிறைவேற்ற தரப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை.